பூவாயா பக்கத்துக்கு.
யாரை பார்க்கறதுக்கு?
பூவாயா பக்கத்துக்கு போயிடுச்சு.
பூவையா. ஆ ஆ நேற்று இங்கேருந்து லேயா ஒன்று இட்டும் போச்சு. எங்கே இட்டும் போச்சு?
தீபாக்கா வீட்டுக்கு.
தீபா அக்கா வீட்டுக்கா?
ஆமாம்.
இங்கேருந்து போகும்போது எதில் போனீங்க?
ட்ரெயினில் போயிட்டு
ஆ
ஆட்டோவில் போகணும். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகணும். ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே போனீங்களா?
ஆ
ரெண்டு பேரும் ட்ரெயினில் போகும்போது எதுவும் வாங்கிங்க தரலையா?
ஆஹா.
ஆ ட்ரெயினில் போகும்போது ஏன்னா சோ என்னத்தை வாங்கி தந்தாங்க?
வா வாங்கி தந்தாங்க வாங்கி தந்தாங்க. தேங்காய் பிஸ்கெட், அப்புறம் சமோசா.
ஓகே, எப்படி நல்லா டேஸ்ட்டாக இருந்ததா?
ஆ
ஆ அப்புறம் ட்ரெயினில் எவ்வளோ நேரம் போனீங்க?
மூணு நேரமும் போகணும்.
ரொம்ப நேரம் போனீங்களா? மூணு மணி நேரம் போனீங்களா?
ஒன்று ஒரு மூணு நாள் போகணும்.
ரொம்ப நேரம் போனீங்களா?
ஆமாம்.
ஆ அப்புறம் ட்ரெயினை விட்டு இறங்கி
சரி, வீட்டு எங்கேயும் போயிட்டோம்.
எங்கே போனீங்க?
தீபாக்கா வீட்டுக்கு.
ட்ரெயின் விட்டு இறங்கினோடனே வீடா?
ஆ
இல்லை ஆட்டோ பிடிச்சி போனீங்கன்னு சொன்னீங்களே?
ஆட்டோ போச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ
இங்கே தீபாக்காவை அப்படியே விட்டு.
இல்லை இல்லை, இங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டு உள்ளலாம் போனீங்களா? தீபாக்கா வீட்டு உள்ள நீங்கள்
ஆ நான் போகல, வெளியே இருந்தேன்.
ஏன் வெளியே இருந்தீங்க? உள்ளே போகிறது தானே?
அம்மா யார் வீட்டுக்கும் போகக்கூடாது சொல்லிதான் அதனால போல.
ஆ அதுதான் காரணமா?
ஆமா.
ஆனால் தீபாக்கா வீட்டு வந்து நீ பார்த்துட்டு பயந்துட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மை இல்லையா?
உண்மையா?
உண்மை பயந்துட்டியா?
ஆ
என்ன என்ன ஆச்சு அவங்க வீட்டில் என்ன இருக்குது பயந்துட்டீங்க?
சரி, பயப்படல.
ம்
நான் நான் சும்மா வெளியே இருந்தேன். நான் உள்ள போனேன்.
ஆ
அப்புறமேட்டு லேக்கா பயமுத்துச்சு.
என்ன பயமுத்துச்சு?
பேய் மாதிரி பே அப்படி பயமுத்துச்சு.
அதனால நீங்கள் உள்ளே போகலையா?
ஆமா.
அப்புறம் அங்கே எவ்வளோ நேரம் இருந்தீங்க தீபக்கா வீட்டில்?
மூணே மூணு நாள் தான்.
கொஞ்ச நேரம் இருந்தீங்களா? ரொம்ப நேரம் இருந்தீங்களா?
ஆ
கொஞ்ச நேரம் இருந்தீங்களா? ரொம்ப நேரம் இருந்தீங்களா?
கொஞ்ச நேரம்.
சரி சரி. அப்புறம் என்ன பண்ணீங்க தீபாக்கா வீட்டிலேருந்து?
தீபாக்கா வீட்டில் இருந்தேன்.
ஆ
இதோ இப் நேற்று எடுத்துன்னு வந்தோம்ல, பேக்கில் சாக்லேட்டு எல்லாமே எடுத்துன்னு வந்தோம்ல, அதை எடுத்துன்னு வந்தோம்.
ம் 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 யார் நீ ஒரே ஆள் எடுத்துகிட்டு வந்தியா அவ்வளோத்தையும்?
ம் ஆமாம்
என்னடா சொல்கிற?
ஆமாம்.
நீ எப்படி அவ்வளோ பேக்கை ஒரே ஆள் தூக்கிட்டு வந்த?
அதெல்லாம் அப்படித்தான். ஒன்று கையில் ஒன்று கை ரெண்டு கை எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஆ ரெண்டு கையிலும் தூக்கின்னு வந்துட்ட.
ஆமாம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்களே உங்க கூட பெரிய பெரிய ஆளுங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க?
அவங்க சமானு வந்துருக்காங்க.
சும்மாவே நடந்து வந்தாங்களா உன்னா கூட?
ஆமாம்
உன்னை எல்லாத்தையும் தூக்கி விட்டு அவங்க சும்மா கையாட்டின்னு வந்தாங்க.
ஆமாம்.
ஆ அப்புறம் அதை தூக்கி வந்து எங்கே வச்ச, எப்படி எடுத்துன்னு வந்த இது வரையும்?
ஆட்டோவில் வச்சுன்னு போயிட்டே இருந்தோம். அப்புறமேட்டு லேக்கா அந்த ஐஸ்கிரீம் கேட்டால் வாங்கி தந்துச்சு.
ஏ வாங்கி கொடுத்துதா?
ம்
ஆ, அப்புறம் வரும்போது வந்து எப்படியெல்லாம் அந்த ட்ராவல் இருந்தது?
ஆ நான் டிராவல்
அதான் வரும்போது எப்படி அந்த பயணம் இருந்தது, அதை பற்றி சொல்லு. ஏ அதான் அது எ- எந்த எந்த வண்டியில் வந்தீங்க அதுலேருந்து?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆ
ஆ சொல்லு சொல்லு.
ட்ரெயினில்.
ஆட்டோவில் வந்து ட்ரெயினில் வந்து வந்துட்டீங்க. ஓகே. எப்படி ஜாலியாக இருந்ததா உங்களுக்கு நேற்று போயிட்டு வந்தது?
ம்
ஜாலியாக இருந்ததா, ரொம்ப கஷ்டமாக இருந்ததா? ஏன்டா போகணும்?
ஜாலியாக இருந்துச்சு.
ஆ ஜாலியாக இருந்ததுன்னா அந்த ஜாலியெல்லாம் என்னென்ன நடந்தது அதை சொல்லுங்கள்.
ஜாலியாக வேணும்.
அதான் என்னென்ன விளையாடுனீங்க?
ஆ அசரப்பா இருந்தா அந்த மைக்கில்
எங்கே போகிறீங்க?
அம்மா கூப்பிடுது.
அதனால் போயிடுறீங்களா? சரி, போயிட்டு வரீங்களா? ஓகே, அப்படியே நன்றி வணக்கம். ஆயா நீ பேசுகிற நான் கேட்குறேன் டைலாக் சொல்லிட்டு போயிடுங்க.
என்னது?
அதான் முடிஞ்சு முடிக்க போகிறீங்கள இப்போது வீடியோவை சொல்லுங்கள்.
ஆமாம்
ஏய் அது மாதிரி அழுத்தக்கூடாது அதை.
ஐயா நான் பேசுகிறேன், நான் கேட்கறேன்.
ஆ ஆ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye, see you later.
Bye bye, see you later.